கடவுளோட தரிசனம் யாருக்கு கிடைக்கும்? இதை பற்றி ஒரு கதையாக பார்க்கலாம். கதையை முழுமையாக கேளுங்க. கடவுளோட தரிசனத்துக்காக ஒரு அரசர் பல காலமாக தவம் இருந்து கடவுளோட தரிசனமும் அவருக்கு கிடைச்சிது. ரொம்ப மகிழ்ச்சி அடைந்த அந்த மன்னர் கடவுள்கிட்ட ஒரு வரம் கேட்டாரு. கடவுளும் என்ன வரம் வேணும்னாலும் கேளுன்னு சொல்ல, மன்னர் கடவுள்கிட்ட எனக்கு எப்படி நீங்கள் தரிசனம் தந்தீங்களோ அதே மாதிரி ராணியாருக்கும் மந்திரி மற்றும் அரச குடும்பத்தினருக்கும் என் நாட்டு மக்கள் எல்லாருக்கும் நீங்கள் தரிசனம் தரணும்னு கேட்டாரு. கடவுளோட தரிசனங்கிறது அவங்கவங்க கர்ம வினையை பொறுத்து தான் அமையும். இருந்தாலும் மன்னன் வரத்தை கேட்டதால கடவுளும் அதற்கு சம்மதிச்சாரு. அதோ தெரியுதே ஒரு உயர்ந்த மலை, அங்க எல்லாரையும் கூட்டுக்கிட்டு வா, நான் காட்சி தாரேன்னு சொல்லிட்டு மறைஞ்சாரு. மன்னரும் தன் நாட்டுக்கு வந்து எல்லாரையும் அழைச்சிக்கிட்டு கடவுளோட தரிசனத்திற்காக மலையை நோக்கி புறப்பட்டாங்க. எல்லாரும் கடவுளை பார்க்குற ஆர்வத்துல மலையேற துவங்கினாங்க. கொஞ்ச தூரம் போன உடனே அங்க நிறைய செம்பு பாறைகள் தென்பட்டுச்சு. உடனே மக்கள்ல நிறைய பேர் செம்பை மடியில கட்டிக்கிட்டு சில பேர் பாறைகளை உடைத்து தலையில வச்சுக்க ஆரம்பிச்சாங்க. மன்னர் அவங்க கிட்ட, எல்லாருக்கும் கடவுளோட காட்சி கிடைக்க போகுது, இதெல்லாம் அதுக்கு முன்னாடி ஒண்ணுமே இல்லை, எல்லாரும் வாங்கன்னு உரக்க சத்தம் போட்டாரு. அதற்கு அந்த மக்கள், மன்னா இப்போ இதுதான் தேவை, கடவுளோட தரிசனத்தை வச்சு நாங்க என்ன பண்றதுன்னு சொல்லிட்டாங்க. எப்படியோ போங்க அப்படின்னு மீதி இருப்பவங்களை கூட்டுக்கிட்டு மலையேற துவங்கினாரு மன்னர். மலையில நடந்து இன்னும் கொஞ்ச தூரம் போனதும் அங்கே வெள்ளியிலான பாறைகளும் வெள்ளி துண்டுகளும் நிறைய இருந்தன. அதை பார்த்ததும் கொஞ்சம் மீதி இருந்த மக்களும் ஓடி போய் வெள்ளி துண்டுகளை மூட்டையா கட்ட ஆரம்பிச்சாங்க. மன்னன் மறுபடியும் மக்களுக்கு உரக்க சொன்னாரு, விலை மதிக்க முடியாத கடவுளோட தரிசனம் கிடைக்க போகுது, அதுக்கு முன்னாடி இந்த வெள்ளி கட்டிகள்லாம் எதுக்கு பயன்பட போகுதுன்னு உரக்க சொன்னாரு. மன்னா, இப்போ கடவுளோட தரிசனத்தை விட வெள்ளி கட்டிகளே பிழைப்புக்கு உதவின்னு சொல்லிக்கிட்டே மக்கள் முடிந்த அளவு அள்ள துவங்கினாங்க. உங்க தலையெழுத்து, அதை யார் மாத்த முடியும்னு சொல்லிக்கிட்டே மன்னர் மீதி இருந்த ராஜ குடும்பத்தினரோடு மலையேற ஆரம்பிச்சாரு. இப்போ கொஞ்ச தூரத்துல தென்பட்டது தங்கமலை. ராஜ குடும்பத்துல பாதி பேர் அங்க போயிட்டாங்க. மீதி இருந்தவங்க ராணியும் மந்திரியும் தளபதியும் மற்றும் முக்கியமானவங்க மட்டும்தான். சரி, நீங்களாவது வாங்கன்னு மீதி இருந்தவங்களை அழைச்சிக்கிட்டு முக்கால்வாசி மலையை கடந்திருப்பாரு மன்னர். அங்கே தென்பட்டது வைரமலை. அதை பார்த்து ராணி முதல் கொண்டு அங்க இருந்தவங்க எல்லாரும் ஓடிவிட மலையின் உச்சியில் தன்னந்தனியாக போய் நின்றாரு மன்னன். கடவுள் மன்னன் முன் தோன்றி, எங்கே உன் மனைவி உன் மக்கள் எல்லாம் என்றார். மன்னன் தலை குனிந்தவராக, அவர்களோட வினைப்பயன் அவர்களை அழைத்துச் சென்றது ஐயனே, என்னை மன்னித்து விடுங்கள் என்றார். அதற்கு கடவுள், நான் யாராக இருக்கிறேன், எப்படி இருக்கிறேன் என கோடியில் ஒரு சிலரே அறிவார்கள். அப்படிப்பட்டவங்களுக்குத்தான் என்னுடைய தரிசனம் கிடைக்கும். உலக இச்சைகள் என்ற சேச்சை பூசிக்கொண்ட சிலருக்கு உடல், செல்வம், சொத்து என்ற செம்பு, வெள்ளி, தங்கம், வைரம் போன்ற ஏமாற்றும் மாயைகளில் சிக்கி கொண்டு விட்டனர். இவற்றையெல்லாம் கடந்து இச்சையற்ற நிலையில் இருப்பவர்கள்தான் என்னை சரணடைவார்கள் என சொல்லி மன்னருக்கு ஆசி வழங்கி நல்ல ஆட்சி செய்யும் மனநிலையையும் பதினாறு வகை செல்வங்களையும் வழங்கி விண்ணில் மறைந்தார் கடவுள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ஓம் நமச்சிவாய நமக அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.